காலநிலை மாற்றம் நமது பூமியை மிகவும் வெப்பப்படுத்தி மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அதனுடன் காரணங்களையும் விளைவுகளையும் பற்றியும் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். புவி வெப்பமடைதல் முன்னோடியில்லாத வேகத்தில் துரிதப்படுகிறது. காலநிலை மாற்றம் என்பது உலகளாவிய காலநிலையில் குறிப்பிடத்தக்க நீண்ட கால மாற்றங்களை குறிக்கிறது. உலகளாவிய காலநிலை என்பது சூரியன், பூமி, பெருங்கடல்கள், காற்று, மழை, பனி, காடுகள், பாலைவனங்கள், சவானாக்கள் மற்றும் மக்கள் செய்யும் அனைத்தையும் இணைக்கும் அமைப்பாகும். ஒரு இடத்தின் தட்பவெப்பநிலை, அதன் மழை பொழிவு, வருடத்தில் வெப்பநிலை மாறுதல் மற்றும் பல என விவரிக்கலாம். ஆனால் உலகளாவிய காலநிலை குறிப்பிட்ட இடங்களின் காலநிலையின் சராசரியை விட அதிக அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்பொழுது புவி வெப்பமடைதலுக்கு நான்கு காரணங்கள் உள்ளன. அவை என்ன என்பதை கிரீன்ஹவுஸ் வாயுக்கள். வளிமண்டலத்தில் இயற்கையாகவே பசுமை இல்ல வாயுக்கள் ஏற்படுகின்றன. அவை காடழிப்பு. காடழிப்பு என்பது விவசாய விளைநிலங்கள் நாகரிகமயமாக்கல் அல்லது சுரங்க நடவடிக்கைகள் போன்ற பிற பயன்பாடுகளுக்காக இழக்கப்படும் உலகெங்கிலும் உள்ள காடுகளில் குறைவை குறிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் மனித நடவடிக்கைகளால் பெரிதும் துரிதப்பட்ட காடழிப்பு இயற்கை சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் காலநிலை ஆகியவற்றை எதிர்மறையாக பாதிக்கின்றது. போக்குவரத்து மற்றும் வாகனங்களின் பொல்யூஷன். வாகனங்களில் இருக்கும் வெளியேறும் காலநிலை மாற்றம் உலகெங்கிலும் உள்ள அனைத்து பகுதிகளையும் பாதிக்கின்றது. ஒரு பகுதியில் தீவிர வானிலை நிகழ்வுகள் மற்றும் மழைப்பொழிவு மிகவும் பொதுவானதாக வருகிறது. இன்னொரு பகுதியில் மிகவும் தீவிர வெப்ப அலைகள் மற்றும் வறட்சியை அனுபவிக்கின்றது. இந்த பிரச்சனைகளை இப்பொழுதே நாம் அனைவரும் தடுக்கவில்லை என்றால் நமது பூமி அடுத்த வீனஸ் பூமி ஆக மாறிவிடும். புவி வெப்பமடைதலுக்கான தீர்வுகள். கிரீன்ஹவுஸ் வாயுவை குறைப்பதில் இருந்து இப்பணியை நாம் தொடங்க வேண்டும். மேலும் பெட்ரோல் அளவுகளை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கார்பன் டை ஆக்சைடு வெளியீட்டை குறைக்க வேண்டும். குடிமக்கள் போக்குவரத்திற்கு கார்பூலிங் என்பதை பின்படுத்த வேண்டும். அதனைத் தொடர்ந்து மறுசுழற்சி செய்வதையும் ஊக்குவிக்க வேண்டும். இவை எல்லாத்தையும் செய்தால் எப்படியாவது நமது பூமியை காப்பாத்திடலாம். நன்றி, வணக்கம்.